முப்பத்தி முப்பது யாரும் நாற்பத்தி இரண்டு அழைத்துட்டு போகுங்க. சர்வேஸ்வரன் என்பவன் நானு. சகல உலக தண்ணில் அடங்கின சர்வேஸ்வரன் என்பவன் நானு.
ஆ படி போறியா? சரி படி, நான் அப்படியே பார்த்துட்டு அப்படியே படிக்கிறா. ஆர்டர் கரெக்டாக மண்ணை உள்ள கொடுத்துரு, ஒயர் சுவிட்ச் உங்களை கொடுத்துட்டு போயிடுறியா?
எனக்கு ஈடு ஏது இந்தவன் எனக்கு சதி மாறு.
பாய்.
எனக்கு ஈடு ஏது இந்தவன் எனக்கு சதி மாறு. எனக்கு நிகர் உலகில் ஏது? எனக்கு நிகர் உலகில் ஏது? ஈடு இணையா புகழ் பாரு. சர்வேஸ்வரன் என்பவன் நானே.
நானே நானே
அண்டவைக்கு ரெண்டவனே சண்டாப்புற சண்டவனே கண்டவர்கள் கனியாக மண்டலத்தால் வடிவமைத்த நிசாப்தம் சாமான்யம் சகாப்தம் இந்த மூன்று மந்திரத்தை எங்களுக்கு குலகுருவாகிய சுக்கராச்சார் அளித்த வரப்பிரசாதம். இந்த வரப்பிரசாதம் கொண்டு அந்தமென்றால் ஆகாயம், பிண்டமென்றால் பூமி, நடுவிலே இருப்பது எங்களுக்குரிய நிசாத்தம். இந்த நிசாத்தில் வாழாம்பு மன்றத்தை ஆண்டு வரக்கூடிய வல்லாள வல்லாளனை வரவழைத்து சீரும் சிறப்புடன் அரசாட்சி செய்து வருகிறேன். அப்படி இருந்தாலும் எனக்கு முன்பாக வர வேண்டிய காவலனை காணவில்லை. டாய், யாருங்க?
ஓஹோய் குன்றத்தில கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சி கொஞ்ச கிளி போல
என்ன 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 என்ன?
அப்படியே அப்படியே கீச்சுடா.
ஏய்,
என்ன ஏய்
என்ன பாடி வந்த?
நான் என்ன என்ன பண்ண பாட்டு தான் பண்ண வந்தேன்.
என்ன பாடி வந்த? என்ன பண்ண திரிப்பாடு?
நான் பாட்டு தெரியுதே?
ஏய்,
ஏய் குன்றத்தில கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சி கொஞ்ச கிளி போல வந்த அஞ்சலே உன்னை கோவில கட்டி கும்பிட போறேன்.
நெஞ்சில நெஞ்சில
தப்பா பட்டுனா உடைய சும்மா அடிக்காத ஓவுதே.
இருக்கின்றது.
பையா சும்மா அடிக்காத அப்படியே கொட்டை கொட்டை.
எங்க எங்க எங்க?
ஏன் புள்ளையம்மா அடி அடிக்காதீங்க பாவங்க.
எப்படியா கம்முன்னு உட்கார உள்ள குபேர பொம்மை
இல்ல
வலிக்குது. அவன் சொன்னா அவன் போய் மயிரை புடுங்க, ஏன் மயிரை புடுங்குற என்ன?
ஏய், நாவடக்கஞ்சாவை டேய், இந்த காரணமும் பட்டத்தை பல்லாடு வரப்படுத்தி தீவிர சிறப்பு வச்சது அது ஒரு குறைபாடு கிடையாது.
ஏய் ஆ ஓ ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, எது கிடையாதுங்க.
டேய், அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு மனக்குறை இருந்தா மாபெரும் மனக்குறை.
ஓ இருந்தாலும் உனக்கு மனக்குறியா என்ன இது மாதிரி ஒரு கட்டிங் தரலையா?
ஆமாண்டா, ஒரு நேரத்தில்
அதுதான் இருப்பேன் நீ காலைல
இல்ல காலதாமதம் நீ வந்த காரணத்தை கேட்காம செய்த பாரு, அது தப்பு.
என்ன கேட்டுதான் பாரு. என்ன நீ கேட்டுதான் பாரா.
அரசபைக்கு எனக்கு முன்ன ஏன் காலதாமதம்?
ஏன் காலை தாமதம்னு கேக்குறேன்?
ஏய்
மாமா நீ குந்து உக்கார் உக்கார், நீ உக்கார், நீ சிட் டவுன் ப்ளீஸ். உக்காரு நீ அடகசி உக்காருங்க. ஏன்டா காலை தாமதம்னு கேக்குறேன்?
ஆமாண்டா எஜமா, நான் கேட்கின்றேன்.
யாரு கேட்கணும்? எஜமா நீ கேக்குறேன்.
ஆமா, காவல்காரன் நாய் நீ பதில உரைக்க வேண்டும்.
யாரு பதில் சொல்லணும்? காவல்காரன் நான் என்ன பதில் சொல்லணும்?
ஆமா எஜமா.
யாரு கேட்கணும்? நீ கேக்குற தானே?
ஆமாண்டா.
கேளு, நான் சொல்றேன். இப்ப என்ன கேக்குற?
அரசவைக்கு எனக்கு முன்புதான் வர வேண்டும். ஏன் இன்று காலதாமதம்?
ஏன்டா காலதாமதம்னு கேக்குறேன்?
ம் எஜமா நான் கேட்கின்றேன்.
யாரு கேட்கணும்? எஜமா நீ கேட்கணும்.
ஆமாண்டா.
யாரு பதில் சொல்லணும்?
காவல்காரன் நாய் நீ பதில உரைக்க வேண்டும்.
நான் சொல்லுங்க.
ஆமாண்டா.
அதான் யாரு கேட்கணும்?
எஜமா
அதான் கேளு.
என்ன கேட்டுக்கிறேன்?
டேய் உன்னை வாரி வெயில்ல போட என்ன தானே கேக்குற?
யார் யாரு வைணும்?
இப்ப என்ன கேக்குற? தெளிவா சொல்லு பாருங்க.
ஏண்டா காலதாமதம் கேட்டேன்?
நல்லா கேட்டுக்குங்கம்மா. ஏன்டா காலத்தாமதம்னு கேக்குறேன்?
ஆமாண்டா.
யாரு கேக்குறது?
அட காவல்கார நாயே, இங்க போனேன் இங்க வந்த, இதனால கால தாமதம், இந்த வேலை செய்துட்டு வந்தேன்னு சொல்லணும்.
ஓ ஆ ஆ அப்படி நான் சொல்லணும்.
ஆமா எஜமாண்டா.
அதான் யாரு கேட்கணும்? அதான் கேளு.
இப்ப நான் என்னத்தை கேட்டுக்கிறேன்? என்னத்தை கேட்டுக்கிறேன்?
ஐயோ நீ புரியுதா எனக்கு புரியலையா?
யாரு கேட்டா புரியும்.
யார் உனக்கு புரியுதா எனக்கு புரியல? சரி நீ உட்கார, தெளிவா கேக்குறேங்க. ஏன்டா காலத்தாமதம்னு கேக்குறேன்? யாரு கேக்குறது?
எஜமா நான் கேட்கிறேன்டா.
எஜமா நீ கேக்குறேங்க.
ஆமாண்டா.
யாரு பதில் சொல்லணும்?
காவல்கார நாய் நீ பதில உரைக்க வேண்டும்.
நான் சொல்லுங்க. யாரு கேக்குறது?
எஜமா
அதான் நீ கேளுன்ற நானே.
தான் கேட்டுக்கிறேன்.
ஐயோ
கேட்டுக்கிறேன்.
போய் இங்க வா, இங்க வா, வா, வா. அவன் தான் அவனுக்கு சொல்ல மாட்டான். நான் கேளு அவனுக்கு கொஞ்ச நேரம்
ஏய், ஏண்டா காலத்தாமன் அவனை கேட்டேன்.
என்ன கேட்ட நீ நேரம்?
நல்லா கேட்டுங்க மச்சான். அப்படி போய் நில்லு. ஏன்டா காலை தமிழ் எஜமா கேக்குறாரு?
ஆ எஜமா கேட்கணும்.
யாரு கேட்கணும்? யாரு கேட்கணும்?
நான் தான் கேட்கணும்.
நீ கேட்கணும். யாரு பதில் சொல்லணும்?
காவல்காரன் நாய் நீ பதில உரைக்க வேண்டும்.
நாய் நான் பதில் சொல்லணும். யாரு கேட்கணும்?
எஜமா
அதான் கேளு.
அதான் கேளு.
சாமி எப்படி கும்பிடுவான்?
இப்படி கூப்பிடுவாங்க, கண்ணை மூடி கோயிந்தா போடுவாங்க.
எப்படி சத்தமா திரும்ப? ஆ சத்தமா அந்த பக்கம் கேட்கால பார்த்து,
போடணுமா?
ஆ அப்படி வந்து
கேட்கால பார்த்து ஓடியா.
ஓ வந்துட்டேன் வந்துட்டேன்.
இப்படியே எடுங்கல்ல.
எப்படி தெரியுமா? கோயிந்தா கோயிந்தா
ஓடிண்டா.
நல்லா போய் ஏய் கடங்க மாத்த என்ன தானே கேக்குற நீ? இப்ப என்ன கேக்குற நீ?
நான் கேட்டதுதான் உனக்கு புரியல.
இப்ப என்ன கேக்குற?
அரசவைக்கு எனக்கு முன் வர ஏன் இன்று கால தாமதம்?
ஏன்டா கால தமிழ்னு கேக்குறேன்?
ஏய் எஜமா, ஏய் காவல்காரன் நாய், நீ பதில் உரைக்க வேண்டும்.
யாரு கேக்குறது? எஜமானி கேக்குறேன். யாரு பதில் சொல்லணும்? அங்க போன இங்க வந்ததுனா டைம் ஆச்சு நான் சொல்லுங்க. யாரு கேக்குறது?
எஜமா
அதான் நீ கேளு.
இல்ல நீ போட்டியா இல்ல அவர் போட்டியா?
நான் தானே போட்டேன். தெரியாதே? ஆடு எப்படின்னா போட்டதான் நமக்கு.
அவன் கேட்கறதுக்கும் நான் பதில் சொல்றதுக்கும், நான் கேட்கறதுக்கும் அவன் பதில் சொல்றதுக்கும் யாரு பொட்ட யாரு யாரு யார் சொல்லு?
இல்ல நீ இல்ல இல்ல அவன்
நான் தான் வாய் வந்து சூத்த புண்ணாக்குறேன். நீ ஏன்டா வர? போய் உட்கார லவடிக்க போல். எஜமா
ஒரு ஒரு அடியா அப்படியே அப்படி வியும்.
இப்ப நான் தான் கேக்குறேன். நீ என்ன கேக்குற?
ஏய் செத்தே புடுங்க, செத்தே புடுன்னு சொல்லிட்டு நான்
என்ன செத்து போடுவ? செத்தா நாலு லட்ச ரூபாய் கோயிந்தா போட்டு போய்
மோட்டம் மொண்டாட்டி இருந்து ஆடுவேன்.
சரி உக்கார் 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 உக்கார்.
ஏய் ஏய் ஆமாண்டா
எஜமா ஏன்டா காலத்தாமதுன்னு கேக்குறேன். யாரு கேக்குறது?
எஜமா, நான் கேட்கணும்.
யாரு பதில் சொல்றது?
காவல்காரன் சொல்ல வேண்டும்.
என்னன்னு சொல்லணும்?
இங்க போன இங்க வந்த இதனால காலதாமதம் கேட்கணும்.
ஆ ஆ அப்படின்னு நான் சொல்லணும்.
ஏய் எஜமா கேட்கணும்.
யாரு கேட்கணும் அத? அதான் கேளு.
அப்பதான் இப்ப என்ன கேட்டுங்கிற?
ஐயோ சரி உக்கார் உக்கார் சொல்றேன் உக்கார்.
எவ்வளவு வாய்க்குதோ அவ்வளவு நீ அடியில செத்துரு புத்தூர்ல.
நீ எவ்வளவு அச்சாலும் தூக்கி போறது கிடையாது. உள்ள துணி கட்டி இருக்கிறேன்.
அட மேல போடுவான் அப்படியே.
ஓ my God. உக்கார் உக்கார். எஜமா ஏன்டா காலத்தாமதுன்னு கேக்குறேன்.
ஏய் இல்ல
சரி உக்கார் உக்காருக்கு சொல்றேங்க. எஜமா என்னை இம்மும் அடி அடிக்கிறியே, உனக்காக நான் வெளிநாடு போய் ஒரு மருந்து மருந்து மருந்து.
எனக்கு மருந்து கொண்டு வர எப்படிடா?
ஆமாங்க எஜமா உன் தொண்டையில் கிச்சு கிச்சு, அதனாலே ஆ செக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க கிச்சு கிச்சு.
ஆமா ஆமா, அது மாத்திரம் தமிழ்
ஏண்டாண்ணா எதுவும் முடியாத கிடக்குறாரு.
முடியாததான். ரெண்டு புள்ள பெத்து ஒன்னு சினிப்பீட்டில் விட்டுருக்கோம், ஒன்னு கம்பெனி கட்டி விட்டுருக்கோம். நான் முடியாது வாயா சப்போர்ட்
தலைமா தாங்கனா வாண்டடா வாங்கலாம், அதெல்லாம் போடா.
செத்து போடுடா பாரு.
செத்துருவான் செத்துருனா அந்த கம்பெனி சிவாஜி நான் தான் ஓனர்.
வாயை நான்
நான் தான் ஓனர்.
வாயை குத்த யார் சாகணும்?
நான் தான்
எப்படி வீணேன்னு தெரியாது, எப்படி வீணே தெரியாது.
அப்போ உள்ள போடா. நீ சொல், நீ உட்கார் வாய், நீ உட்கார், நான் சொல்றேன். நீ உட்கார், நீ உட்கார், நான் சொல்றேங்க.
சொல்றா.
எஜமா உன் தொண்டையில கிச்சு கிச்சு, அதனாலே ஆ விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க கிச்சு கிட்ட போகுன்னு சொன்னல.
ஏய் சரி,
இதுக்கு மூணு பொருள் தேவைங்க.
என்னென்ன?
என்னடா பொருள் கேக்குறியா?
ம்
முதல்ல கருவாடு ரத்தம் கால் லிட்டரு.
ஏய் கருவாடு ரத்தமா எங்கடா போறது?
ஐயா கண்டுபிடிய. ஐயா நீ தான் கண்டுபிடிக்கணும்.
சரிடா,
இரண்டாவது இதுதான் ரொம்ப முக்கியமே.
அது என்னது?
என்ன தெரியுமா?
ஏய் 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 ஏய்
கொசு மூத்திரம் முக்காப்பட்டி. என்ன
அதுக்கு எங்க போறது?
நீ தான் கண்டுபிடிக்கணுங்க.
எங்க எங்க போய் கண்டுபிடிக்க?
நேரா நம்ம வேனுக்கு போ.
சரி, ஏ எப்படியா நான் மானு போய் நேரம் நீ வந்துக்கினே இருப்பியா?
வேன்ல ஒரு பாத்திரம் இருக்குது, எத்தனை அப்படியே கொசு பின்னாடியே போ. எப்படிதான் அப்படியே நீ மானு கொசு பின்னாடி சூத்து அஷ்டியா ஆய் அதான் மகனை போடா போல சும்மா வச்சிருக்கிறேன்.
டேய் டேய் வாடா வா
என்ன ஓர ஓர தான் ரொம்ப பண்ற? அம்மால தேசம் தாண்ட மாட்டாங்க போட்டு நான் உன்னை தேசம் இருக்கிற
வாடா. டேய் அப்பனையும் பார்ப்பேன், உன் அப்பனையும் பார்ப்பேன், அத்தாலையும் பார்ப்பேன், உன் பொண்டாட்டியும் பார்ப்பேன். நான் எங்க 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 வீடே தெரியாது.
எப்படியா இப்ப இடுப்பு வச்சு போது உக்காடுறா. காலு மேல அடிக்காத நீ.
ஏய்
புஜம் புஜம் எஜமா, மூணாவது இதுதான் ரொம்ப முக்கியமே.
என்ன
நேரா ஒயின் ஷாப் போறே.
ஒயின் ஷாப்பா?
அழியாதடா தேவடியா பையா. ஒயின் ஷாப் பூடுவான் போல.
ஏய், நீ தானே சொன்ன.
ஒயின் ஷாப் போனா டொம்மு தான் கம்பெனி தான்.
ஏய்
ஏங்க ஒயின் ஷாப் போய் ஒரு பீர் ஒன்று வாங்குறேன்.
சரி, அடடே பீருடா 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 பீரு.
ஏன்டா பீ பண்ண மாதிரி சொல்றது? அழியாரா பீரை பார்த்தா பீர் வாங்கி சைடு சோட எனக்கு ஊத்தி குத்துறேன்.
உனக்கா?
எனக்கு தான்.
என்ன பீரு சைடு சோட ஊத்தி குத்தான்னு வச்சுக்கோ, இதே இடத்துல தூக்கு மாட்டி செத்துருவான்.
இப்ப நீ சத்த பெறுவா
கேட்டு வாங்கினே இருக்கிறான். சும்மா கிடந்த சங்க ஊதி கொத்தான் ஆண்டின்னு குடிக்கிற நான் யாரு?
போடா. குடிக்காரன் பேசாதீங்க. குடிக்காரன் வந்தா என்ன நினைக்கிறீங்க? குடிக்காரன் உங்க இவ்வளோ ஓட்டுவோம்.
எவ்வளோ அவ்வளோ பேசி அவ்வளோ அவ்வளோ நீயும்.
எஜமா அந்த தப்பட அந்த பீர் எடுத்த மருந்து அந்த பாட்டில் தான் இருக்குது.
ஆமா, அடடே.
அந்த பீர் பாட்டில நல்லா மிக்சில போட்டு அரைச்சிக்கணும்.
ஏய்
கை கை வாட்டுங்க. இதை இதை சாப் இதை சாப்பிட்றதா பெரிய வேலையே.
வரும் வரும் காலை உடச்சிருவோம் மகனே. எப்படி
நாக்கிலையும் போடக்கூடாது, பொழிலும் போடக்கூடாதுங்க.
எப்படி மவுத்து கீச்சிக்கணுமா? அப்படியே
அப்பதான் சீக்கிரமா செத்துருவேன்.
அந்த ஆவரத்திலே இரு.
ஆமாங்க, இது சாப்பிட்றதா பெரிய வேலைங்க.
எப்படி எப்படிடா?
அது மூணு வேலையா சாப்பிடணும். எப்படி தெரியுமா?
ஏய்
காலையில இவள் லக்கு,
ஏய் என்னடா எவ்வளவு?
ஐயா இவள் லக்கு, இவள் லக்கு.
ஏய் இவ்வளவு அளவு
ஆ அதே தான். நல்லா பூச்சி ஒரு பாயிண்ட் பூச்சி பூச்சி பேசுறேன்.
யார் யார்
இவ்வளோ தலைவர், இவ்வளோ தலைவங்க.
ஏய் ஏய் ஏய்
மத்தியம் அவள் லக்கு, அவள் அவளை அவன் வீட்டுல.
எவ்வளோ இன்னும் கொஞ்சம் கை நீட்டான்.
ஐயோ அவள் தலைவுங்க.
அதுவும் அளவு தான்.
நைட்டுக்கு ராத்திரி எஜமா ராத்திரி மூணு சகிரி எவ்வளோ லக்கு
ராத்திரி ராத்திரி ஏ ஏ ஆ வரோம் மடம் வரைக்கும் மடம் வரைக்கும் வரேன்.
எஜமோ எஜமா
வேணாண்டா.
நீ தானே உன் சௌரியம் சொல்லிட்டு அப்ப என் சௌரியம் மடம் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க்.
மோசம் மோசமான பையன் நானு.
எஜமோ இப்படி வா, இப்படி நல்லா இல்ல.
என்ன
போடா லவுடிக்க போல். நீ சொல்லு வாய்.
டேய், இந்த காரணம் பண்றதை வல்லாளர் மறுபடியும் சீரும் சிறப்பு இருந்தாலும் எனது மனைவி நிசாசனை இருக்கின்றார்.
ஓஹோய். ஆமாங்க ஆமா ஆமாங்க ஆமாங்க.
எனக்கும் எனது மனைவி நிசாசனைக்கும் திருமணம் நடந்து பல ஆண்டுகள் உண்டோடி விட்டது.
இந்த போச்சு.
ஆமாண்டா, எனக்கு பிறகு இந்த நாட்டை அரசாட்சி செய்வதற்கு ஒரு மழலை செல்வம் இல்லையே, ஒரு குழந்தை செல்வம் இல்லையே.
ஆ ஆ ஆ என்னது? ஓ உனக்கு குழந்தை இல்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம் ஆமா,
போங்க அப்பாலே. குழந்தை இல்லை எவ்வளவு வைத்தியம்? நான் சொல்ல மாட்டேன். குழந்தை இல்லைன்னா பண்ணே எனக்கு எனக்கு நான் சொல்றேன்.
எப்படி எப்படியா எப்படி?
இந்த பெரியவங்க தான் சொல்லுவாங்க, அந்த குழந்தை வேணும்னா கோயிலுக்கு கொள்ள யாருன்னா குழந்தை போட சொல்லுவாங்க.
ஆ போகாதீங்க,
அங்கெல்லாம் போகாதீங்க. அங்கெல்லாம் போனால் சத்தியமா சொல்ற குழந்தையா பிறக்காது.
பறக்காது.
நான் சொல்ற மாதிரி வைத்தியம் செய்யுங்க, கண்டிப்பா குழந்தை பிறக்கும்.
எப்படி?
எங்க தெரியுமா போனா குழந்தை பிறக்கும்? என்ன மாதிரி அதே பசங்க போக சொல்லி குழந்தை பிறக்கும்.
நான் கரெக்டாக சொல்லிக்கிறேன். அப்புறம் நான்
அடையா தொடப்பக்கட்டை எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துடுவாங்க மாதிரி.
கோயிலுக்குலாம் போனால் குழந்தை பிறக்காதுங்க. என்ன மாதிரி பசங்க நம்ம கோயில் பிறகு பாரு, மூணே மாசம் லோடு தொம்பு துமிழ்.
விளங்கிடும் விளங்கிடும். கத்தியே கத்துருடி ஒரு ஆள். அடையா டேய், அப்படி குழந்தை செல்வம் என்று மனவருத்தத்தோடு இருந்தேன்.
ஆ எதற்காக?
எதற்காக? எனக்கு பிறகு இந்த நாட்டை அரசாட்சி செய்வதற்கு, பரிபாலனம் செய்வதற்கு ஒரு மழை செல்வம் என்று மனவருத்தத்தில் இருந்தேன்.
ஆமா இருந்தைகள்.
அதன் பிறகு என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ ஈசனை கோரி.
அந்த ஈசனை வேண்டி தவம் செய்தேன். அந்த ஈசன் எனக்கு காட்சியளித்தார்.
ஆ வல்லால கந்தா.
அடையா வல்லல வேண்டாம், உனக்கு யார் வர வேண்டும் அப்படி என்று கேட்டார்.
ஆ
ஐயனே ஈசா ஜெகதீசா பரமேசா, உன்னையே கதி என்று வந்திருக்கின்றேன். எனக்கு நீண்ட நாட்கள் மழை செல்வம் எனக்கு கிடையாது.
ஆ
அதனால் எனக்கு நீயே குழந்தையாக பிறக்க வேண்டும் அப்படி என்று கேட்டேன்.
ஆ கேட்டீர்கள்.
அந்த ஈசன் வரத்தை வாரி வழங்கி விட்டார்.
ஆ
இப்போது அந்த ஈசன் இங்கே இருக்கின்றார்.
எங்க இருக்கிறார்?
எனது மனைவி நிசாத்தனை வயிற்றில் கருவாக கருத்தரித்திருக்கின்றார்.
ஓ அம்மா ஹவுஸ் ஃபுல்லாகிறாங்க. ஆமா எஜமா, அம்மா மாசமாகுது இல்ல, கடா குட்டி போடுமா பொட்டை குட்டி போடுமா?
ஸ்கேன் போட்டு பாரு, போய் மடத்து பால கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி அதே சொல்லுக்குதுல்ல, ஸ்கேன் போட்டு பாரு.
இது ஷேகனா கிட்டேரி போடுமா?
மடையா
அஞ்சு லிட்டர் கறக்குமா? அஞ்சு லிட்டர் பால் கிடைக்குமா?
மேலகரங்க பாரு உனக்கு. அப்படி அந்த ஈசனை வேண்டி தவம் செய்தேன். அந்த ஈசனை இப்போது எங்கே இருக்கின்றான்?
எங்க இருக்கிறார்?
எனது மனைவி நிசாத்தனை வயிற்றில் கருவாக கருத்தரித்திருந்தார்.
ஆமாங்க.
அந்த ஈசன் எனக்கு குழந்தையாக பிறந்து விட்டால் என்னை வெல்லவா கொல்லவா யாரால முடியாது.
ஆமா யாராலே முடியாதுங்க. ஆ ஆமாங்க.
ஆமாட்டா, அந்த ஈசன் எனக்கு குழந்தையாக பிறந்து விட்டால் வானம் குடையாகவும் பூமி தொட்டிலாகவும் பிரம்மன் கரத்தில் இருக்கிறது.
குடையாகவும் தொட்டிலாகவும். ஆமா.
நான்கு வேதங்கள், ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களையும் சங்கிலியாக அமைத்து என் குழந்தைக்கு தொட்டில் கட்டி தாளாட்டி பரிபாலனம் செய்ய போகின்றேன்.
என்னது? சாமம். ஆ ஆமா. ஆ ஓ ஓ நம்ம பொண்டாட்டி.
இருந்தாலும் எனது மனைவி நிசாசனை காண வேண்டும். புறப்படு. ஏய், உனக்கு எனக்கு நான் கூட்டுப்பட்டவா கீழ்ப்பு தூர்ல?
நான் தப் நான் தப்பா சொன்னேன்? நான் தப்பா சொன்னேன்?
ஏன் தப்பா சொல்ல?
இது யார் கம்பெனி?
நம்ம கம்பெனிடா.
நம்ம கம்பெனி.
ஏ நம்ம மிருதங்கம்.
இது யார் மிருதங்கம்? நம்ம மிருதங்கம்.
ம் நம்ம பொட்டி.
அது யார் பொட்டி? நம்ம பொட்டி.
ம் நம்ம வேணும்.
அது இருக்குதா வேணும் யாருது? ஒருத்த லெஃப்ட்லேயே விடுவேன்.
வேண்டாம், நம்ம வேண்டா.
யார் வேணே? சத்தியமா கிடையாது.
ஏன்
டீவு கட்ட முடியாது ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் காரனுக்கு.
தபால்கார கொண்டாந்து உன் நோட்டீஸ் கொடுத்தான் பாரு.
இன்னும் பதினாறு மாதம் டீவே கட்டல முந்துன்ற யாரு?
ஆயிரம் ரூபாய் கேட்டு வீட்டுக்கு வர கம்யூனிட்டியை உன் எதுக்கு தபால்கார நோட்டீஸ் கொடுத்தான் பாரு, அவனை சொல்லணும்.
சரி விடுங்க. அது யாரு வேணு?
நம்ம வேணும்.
நம்ம வேணு.
ஏ
அதே மாதிரிதான் ஊ மண்டாட்டி என் மண்டாட்டி என் மண்டாட்டி ஊ மண்டாட்டி கத்தி கச்சா போ.
வா வா வா. எங்க போறாங்க? எத்தனை பேர் சிரிச்சாங்களா? அது பிற்பாடு எத்தனை பேர் சிரிக்கிறாங்க திருப்பி எண்ணிக்கணும். எப்பா நம்ம பொண்டாட்டி கச்ச கச்சா போ.
ஆமா ஊ மண்டாட்டி என் மண்டாட்டி என் மண்டாட்டி ஊ மண்டாட்டி கஜ கஜ போ.
சரிதான் சரிதான். எப்பா எனக்கு ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது.
ஆமா
நீ ஆட வேண்டிய வேஷத்தை ஆடுறேன்.
நீ யாரு தன்றா?
எங்க உள்ள மாட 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 மேய்ச்சான்.
எப்படியா போய் மூத்திரம் பேத்துற வச்சு விட மாட்டான்.
முப்பது பேர் மேய்க்கிறான் பண்ணி மேய்க்கிறான்.
வேஷம் அனுப்பிடாங்கிறான், மாத்தி மாத்தி சொல்றான் பாரு.
முப்பது பேர்
போடா போட போட்டுருவேன்.
வேலை எங்க தெரியாது.
முத்தம்னா அப்படியே உள்ளுக்கிற பிளந்து வெளியே வந்துடும்.
ஏய் வா, அப்ப யாருக்கு வருதுன்னு பார்ப்போம். எனக்கு ஐம்பத்தி மூணு வயசாச்சு.
கைவணி
ஆ, இப்ப அந்த சிரிப்பெல்லாம் எங்கிருந்து வருதுன்னு பார்க்கணும்.
வாயில இருந்தா வருது, சூத்துல இருந்தா வரும்.
பாரு யாருப்பா? எனக்கு ஐம்பத்தி மூணு வயசாச்சு. என் பொண்டாட்டி நாற்பத்தி ஏழு வயசாச்சு.
ஆமா, அதான் கேள்வி.
தமிழ்நாட்டி உனக்கு என்ன வயசாகுது?
பத்தொம்போது
பத்தொன்பது. உன் காதலிக்கு
இல்லையே இல்லையே, சத்தியமா கிடையாது.
செத்தே போடுவோம் மாறேத்தான்.
சரி சரி, பதினெட்டு பதினெட்டா? சரி பதினெட்டுடா, பதினெட்டு.
ஆமாண்டா. பதினெட்டா?
சரி ஓ என் பருப்பே, என் பலாப்புவே, வாங்க பாட்டி.
ஏய், ஐம்பத்தி மூணு வயசு.
ஓ என் சாமா.
உன் காதலி பதினெட்டு போச்சு.
ஆ என்ன
அப்ப இதுல யாருக்கு லாபம்? என் பொண்டாட்டி நீ வச்சுக்க, உன் பொண்டாட்டி நான் வச்சுக்கிறேன். கஜ கஜா போ.
கோவிந்த சிரிக்கிறேன்.
ஏய், யாரா எனக்கு வயசாகி போச்சு, வயசாகி போச்சு. யாருக்கு லாபம் இதுல?
இல்ல தெரியாம தான் ஒரு தம்பி விட்டு புள்ள போராடிட்டு போற நியாயமா இதெல்லாம்?
தல, யாருக்கு லாபம்?
முன்னாடி வந்தா எங்க அண்ணன் கொண்டு கூட்டின்னு போறான்னா இப்ப ஏன் பண்ணி வந்துக்கிறேன் நீ?
நீ தான் சொன்னாட்டி என் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி
நீ தான் சொல்லி கொடுத்த உள்ள போய் சொல்றானே.
ஆடி ஆப்பரு.
ஆ பத்த வட
தவம் செய்தாலும் இளமை ஆகாது. வயசானது போட்டு புதுசானது தள்ளியார போறான் புதுசு.
வாய்ப்பு இல்லை ராஜா. நாளைக்கு தான் வீட்டு பக்கம் வராத நீ, வீட்டு பக்கம் வராத நாளைலேருந்து.
யாரு இங்கிருந்தே போன போடுவான். என்னை பத்தி உனக்கு தெரியாது. மடையா.
சரி நான் இப்ப என்ன பண்ணோம் என்ன பண்ணோம்?
ஏய், எனது மனைவி நிசாதேவி காண வேண்டும்.
ஏய் சனினே வெளிவா.
மடையா
அடுப்புல வைக்கிறா முதல்ல ஒத்துக்கிறா, அதை போட்டு மாட்டு கட்டாக்குடா.
வாய் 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 அடக்கு. நான் உள்ளே சொல்லி தான் வந்தேன். எவ்வளோ வாயை கட்டுமானம் பண்றியோ அவ்வளோவும் உனக்கு அமைதியா இருக்கணும். இல்லை உங்க அப்பா அம்மாவனை எவன் வந்தாலும் இங்கே சொன்னேன். அப்ப என் காசு மரியாதை இல்லடா.
ஏய் வாத்தா போடா உள்ள.
ஏய்
பேசுறா நீ தான் பேசல, நீ தான் நினைச்சிருக்கிற. ஏய் தூக்கி போட்டு நக்கி.
ஆடா.